காதல் மழலை அவள் மணவாளன். அத்தியாயம் ஒன்பது. காலங்கள் மாறினாலும் கடிதங்கள் எழுதுவதில் உள்ள சுகமே தனிதான். இருவருக்குமே அந்த அனுபவம் இல்லை. ஆனால் எதிர்பாராமல் அமைந்த இந்த காகித பயணம் ஏனோ மனதை ஈர்த்தது. என் எதிர்பார்ப்பு நிறைவேறியது இல்லை இதுவரை. தமயந்தி என எழுதியவள் அப்படியே வைத்துவிட்டு சென்று படுத்து கொண்டாள். நளனின் மனம் அவள் ஏதோ எழுதுவதை பார்த்து என்னவென்று பார்க்க எண்ணியது. ஆனால் அதை கட்டுப்படுத்தியவன் தன் வேலையை தொடர்ந்தான். தூங்கலாம் என விளக்கை அணைக்க சென்றவன் கண்ணில் பேப்பர் படவும் எடுத்து படித்தான். திரும்பி உறங்கும் அவளை பார்த்தவனுக்கு அவளிடம் ஏக்கங்கள் ஏமாற்றங்கள் அதிகம் இருப்பதாக தோன்றியது. அவளின் ஏமாற்றங்களில் தானும் ஒருவன் என நினைக்க மனம் வருந்தியது. விரக்தியாக சிரித்தான். கணக்கு பார்க்க வென்ற நோட்டுகள் புதிதாக வாங்கி வைத்திருப்பான். அதில் ஒரு புது நோட்டை எடுத்தவன் அவள் எழுதிய பேப்பரை அதில் வைத்து முதல் பக்கத்தை விட்டுவிட்டு அடுத்த பக்கத்தில் ஒன்றை எழுதி மூடி வைத்தான். பேனாவோடு அவளின் ஏமாற்றங்கள் ஏக்கங்கள் தீர அந்த எழுத்து பயணம் தொடர்ந்தால் நல்லதென்று மனதிற்கு பட்டது அவனுக்கு. விடிய காலை வழக்கம் போல் மாற்றமே இல்லாமல் விடிந்தது. நளன் அவள் குளிக்கும் நேரத்தில் எழுந்து பால்கனியில் நின்றான். அவள் வந்து புடவை கட்டி முடிக்கும் வரை அங்கே நின்றவன் பிறகு தாமதமாக வந்து பாத்ரூமிற்குள் நுழைந்தான். தமையாவும் கண்ணாடி முன்னின்று பொட்டு வைத்துவிட்டு நகரப்போகும் போது அந்த புது நோட்டை நோட்டமிட்டாள். புருவத்தை சுளித்து கொண்டே திறந்து பார்த்தவள் முகத்தில் லேசான சிரிப்பு வந்தது. முடிவெளியாக செல்வதை எண்ணி. ஏமாற்றங்கள் என்பது இயல்பு, ஏக்கங்கள் என்பது உரிமை. எதிர்பார்ப்பில் இரண்டும் முக்கியம். இயல்பும் உரிமையும் நிறைவேறும். மணவாளன். தமையாவுக்கு முதல் முறையாக ஒரு வித்தியாசமான மனநிலை தோன்றியது நளன் மீது. எப்படி தன்னை வெறுக்கும் ஒருத்திக்காக இப்படி நம்பிக்கை கொடுக்க முடிகிறது இவனால் என பிரமித்து பார்த்தாள் துரையை. அவளுக்கு பதில் என்ன எழுதுவதென்று தெரியவில்லை. அப்படியே மூடி வைத்துவிட்டு கீழே சென்றாள். காலை வேலைகள் தொடர ஆரம்பித்தது. திடீரென்று சரசுவின் குரல் கேட்டது. வாங்க மாப்பிள்ள, வாங்க சம்மந்தி என்ற அழைப்பில் நளனும் ஹாலில் தான் அமர்ந்திருந்தான். வாடா என்றவன் மற்றவரை வாங்க என்றான். தமையா யார் என்று எட்டி பார்க்கவும் முகம் மலர்ந்தது. வாமா வாங்கண்ணா என அழைத்தபடி தன் தாயின் அருகில் சென்றாள். தர்மனும் தமையாவின் அம்மா ஸ்வர்ணமும் வந்திருந்தனர். நல்லா இருக்கியாடா தமையா?
என மெல்ல மகளை விசாரித்தவர் சென்று சுவரோரமாக நின்றார். ம் என்றாள் அவளும் மெல்ல. என்ன சம்மந்தி, பொண்ணை பார்க்க காலங்காத்தால வந்துட்டீங்க போல, வேலைக்கு போனா பார்க்க முடியாதுனா என்றார் சரசு. வேலைக்கா? யாரு இவ போறாளா? சொல்லவே இல்லையே. நான் மாப்பிள்ளை வெளியில் போயிடுவாரேன்னு சீக்கிரம் பார்க்க வந்தேனுங்க என்றார் சுவர்ணம் புரியாமல். தமயந்தி வேலைக்கு போறியா என கேட்டான் தர்மன். அவளோ ஆம் என தலையை மட்டுமே ஆட்டினாள். சுவர்ணம் அவளை முறைத்தார். ஆமாண்டா, நான் தான் போக சொன்னேன். எதுக்கு வீட்டில் சும்மா பொழுத போக்கணும்? நல்ல வேலை, மனுஷங்க உயிருக்கு உதவுற வாய்ப்பு தானே என்றான் பொதுவாக நளன். சரசு, என்னமோ அவன் பொண்டாட்டி அனுப்புறான் சம்மந்தி, ஆனா எத்தனை நாளைக்கு போக முடியும்? நாளைக்கே புள்ளக்குட்டி வந்தா வீட்டுல பொழுது கிடைக்குமான்னு பார்ப்போம். அது கிடக்குது, அப்படி என்ன மருமவனை பார்க்க காலையிலேயே வரணும் என இழுத்தார் சரசு. வாங்க சின்னம்மா என வரவேற்றாள் லலிதா சுவர்ணத்தை. வரேம்மா, எங்க பிள்ளைங்களை காணோம்? குளிச்சுட்டு இருக்குதுங்க, பள்ளிக்கூடம் போகணும்ல. வாங்க. என்னங்க காலையில வந்திருக்கீங்க? விடிஞ்சதும் போகணும்னு கூட வேற ஆளோட வந்திருக்கிற மாதிரி தெரியுது. வாங்க தம்பி என அழைத்தாள் மரகதம் தர்மனை. அன்னைக்கு வீட்டுக்கு போற வழி மறந்துட்டா சொல்லுங்க, கொண்டு விட்டுட்டு போறேன் என்றான் அவன் நக்கலாக. ம், என் புருஷன் வந்து கூட்டிட்டு போவாரு, நீங்க உங்க சோழிய பாருங்க என்ன இழுத்தாள். சம்மந்தியம்மா, பொண்ணுக்கு தாலி பிரிச்சு கோக்கணும்ல, அதை பத்தி பேசதான் வந்தேன் என்றார் மெல்ல. ம், நானும் நினைச்சிட்டு தான் இருந்தேன். நீங்களா கேட்டா பாப்போம், இல்லைனா நானே கூட்டிட்டு போய் எங்க கோவில்ல பிரிச்சு கோத்துட்டு வந்துடலாம்னு. பரவாயில்ல, முறையா வந்துட்டீங்க, அதுக்கு என்ன, எப்ப செய்யலாம்? வர வெள்ளிக்கிழமை எங்க குலசாமி கோவில்ல வச்சுப்போ சம்மந்தி. ஆமா ஆமா, உங்க பக்கம் சாமி கிட்ட தான் செய்யணும். தாலி செயின் இருக்கு, தாலிக்கு காசு மட்டும் என இழுத்தவரை அது இருக்கு சம்மந்தி என்றார் உடனே ஸ்வர்ணம். ம், இருந்து சாப்பிட்டுட்டு போங்க. தமையா தன் தாயை அடுப்புக்குள் அழைத்து செல்ல தர்மனும் நளனும் பேச ஆரம்பித்தனர். நல்லா இருக்கியா தமையா? பார்த்துட்டு தானே இருக்க, எப்படி இருக்கேன்? ஏண்டி இன்னும் திட்டிகிட்டே இருக்க? அம்மா என்ன உனக்கு கெட்டதா நினைப்பேன்? சரி இரு சாப்பிடலாம் என வெந்த இட்லியை எடுத்து வைத்துவிட்டு அடுத்த இடு தட்டில் ஊற்றினாள். சுவர்ணம் சுற்றி பார்த்துவிட்டு, தமையா உன்கிட்ட தனியா பேசணுண்டி. என்னம்மா? அது வந்து இரு என்றவள் மாடிக்கு தன் அறைக்குள் அழைத்து சென்றாள். இப்ப சொல்லு, இங்க யாரும் வரமாட்டாங்க. அது வந்து உனக்கு தாலி பிரிச்சு கோக்க ரெண்டு தாலி காசு எடுக்கணும். ஆமா, நானே கேட்க நினைச்சேன். அதுக்கு பணத்துக்கு என்ன பண்ண? என்கிட்ட பண்ண என்ன இருக்கு? நீ தான் தரணும். ஏமா என்ன விளையாடுறியா? என்கிட்ட இருந்ததெல்லாம் கொடுத்துட்டேன். சம்பளம் கூட அடுத்த மாசம்தான் வரும். நானும் என்ன பண்றதுடி, தினமும் கூலி வேலைக்கு போறேன், அது சாப்பாட்டுக்கே சரியா இருக்கு. உன் தம்பி உன் தங்கச்சி படிக்கிறாங்க, எப்படியோ சமாளிக்கிறேன். இப்ப போய் தங்கத்துல காசு எப்படி வாங்குறது? உன்னை யாரு இப்ப தாலி பிரிச்சு போட பேச வர சொன்னா? இல்லனா பேசாம இருக்க வேண்டியதானே? அது எப்படி உன்னை இந்த வீட்டில் மதிப்பாங்களா? ஏதாச்சும் பண்ணிதான் ஆகணும். சரிம்மா, என்னைய என்ன செய்ய சொல்ற?
உன் கழுத்துல இருக்க இந்த சின்ன செயினை தாடி நாலு கிராம் வரும்ல, இதை கொடுத்துட்டு ரெண்டு கிராம்ல ரெண்டு காசு வாங்கிடுறேன். என்ன செயினுக்கு பதிலா காசா போட்டுக்கடா என்றார் கெஞ்சியவாறு. அம்மா, இது நான் எவ்வளவு சென்டிமெண்டா போட்டிருக்கேன், உனக்கே தெரியும்ல, அதை போய் கேட்கிற. நான் அடி வச்சுக்க போறேன், உனக்கு தானே காசா மாத்தி தரேன், போட்டுக்கோ தாலியோட. என் நிலைமை இப்படி இருக்குடி, நான் வச்சுக்கிட்டா உனக்கு செய்ய மாட்டேங்கிறேன். என் தலையை வித்தா காசு தருவாங்கன்னு தெரிஞ்சா அதையாச்சும் செய்யலாம். உன் தம்பி வேலைக்கு போற வர எப்படியாச்சும் ஓட்டுறேன்டி. என் சாமி, நீ இத்தனை நாளா பாரத்தை சுமந்த உன்னைய அனாதைய விட முடியுமா என கண்ணீர் சிந்தினார். சரி, அழுவுறத நிறுத்து முதல்ல என தன் கழுத்தில் கிடந்த செயினை கழற்றி நீட்டினாள் தாயிடம். பிறகு தன் கைப்பையில் இருந்த ஒரு ஐநூறு ரூபாய் நோட்டையும் கொடுத்தவள் தான் கொண்டு வந்த துணிப்பையில் மாமியார் மாமனார் காலில் விழுந்த போது கொடுத்த ஐநூறு ரூபாய் இருந்தது. அதையும் எடுத்து, இதை வச்சுக்கோமா, அடுத்த மாசம் சம்பளம் வந்ததும் செலவுக்கு தம்பியை வர சொல்ல தரேன். ஐயோ வேணாம்டி, உன்னைய வேலைக்கு அனுப்புற எண்ணமே இல்லாம தான் கல்யாணத்தை முடிச்சேன், நான் சமாளிக்கிறேன். புதுசா ரெண்டு வீட்டுல வேலைக்கு கேட்டிருக்கேன், பிரச்சனை இல்லை என்றார். ஏம்மா உடம்பை கெடுத்துடாத, நான் தரேன். இல்லடி, மாப்பிள்ளை சம்மந்திக்கு தெரிஞ்சா அசிங்கமாயிடும். இதுவே வேற வழி இல்லடி, தர்மனுக்கு தெரியாது, நான் சொல்லல. ம் சரி வா என இருவரும் கீழே சென்றனர். தமையாவின் தாய் புறப்பட்டதும் அறைக்குள் வந்து மருத்துவமனைக்கு கிளம்பினாள். அந்த நோட்டு கண்ணில் பட அதை திறந்தாள். இயல்பும் உரிமையும் எனக்கு நிரந்தரம், அது நிறைவேறாது. தமயந்தி என எழுதி முடித்துவிட்டு நிமிர்ந்தாள். நலன் அறைக்குள் நுழைந்தான். கைப்பையை எடுத்துக்கொண்டு கிளம்பியவள், சொல்லு சொல்லிட்டு போ என அலாரம் அடித்தது. நான் ஹாஸ்பிட்டல் கிளம்புறேன் என்றாள். ம் போயிட்டு வா என தன் உடைகளை எடுத்தவாறு பதிலளித்தவன் சட்டென்று நிமிர்ந்து, பஸ் டிக்கெட்டுக்கு காசு இருக்கா என கேட்டான். ம் என்றாள் மெல்ல தலையசைத்து தன் பர்ஸை ஓபன் செய்து அதிலிருந்து ஒரு ஐநூறு ரூபாய் நோட்டை கொடுத்தான். இல்ல வேணா, என்கிட்ட இருக்கு, இந்த மாசம் போதும், அப்புறம் சம்பளம் வந்துடும். அந்த சம்பளத்தை உன் வீட்டுக்கு கொடுத்துடு, அடுத்த மாசத்திலிருந்து உனக்கான செலவை நான் பாத்துக்கிறேன். தமையா அவனை நேருக்கு நேர் பார்த்தால் புரியாமல், என்ன பாக்குற? உன் வீட்டு சூழ்நிலை பத்தி தெரியும், தர்மன் சொல்லியிருக்கான், அதனாலதான் உன்னை வேலைக்கே போக சொன்னேன். உன் தம்பி சம்பாதிக்கும் வர நீ கொடு, அதுக்கப்புறம் உன் விருப்பம். அப்பொழுதும் அவனை ஆச்சரியமாக பார்த்தவளின் கையில் பணத்தை திணித்தான். கையை நீட்டியபடியே நின்றாள். கண்கள் கலங்கியது. முதல் முதலாக தன் ஏக்கங்களில் ஒன்று நிறைவேறியது. தன் குடும்பத்திற்கான துணை தான் மட்டுமே. இது அந்த கல்யாணத்தால் தடைப்பட்டது என எண்ணியே அதிகம் வருந்தி இருக்கிறாள். இன்று ஏனோ அது நிறைவேறிய மகிழ்ச்சி. கண்கள் கலங்க திரும்பியவள் அந்த நோட்டில் அவசரமாக எழுதினாள். நன்றி, நன்றி, நன்றி. நிறைவேற்றுதலின் தொடக்கத்திற்கு தமயந்தி வேகமாக வெளியேறினாள். நலன் புரியாமல் நோட்டை திரும்ப படித்தான். மேலே எழுதியது புருவத்தை சுளிக்க செய்தது. அடுத்து எழுதியது லேசாக புரிந்தது. ஆனால் மேலே எழுதியது எந்த மனநிலை என யோசித்தான்.
இரவு புவனாவுக்கு அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி கொடுத்தாள் தமையா. அப்போது இருவரும் பேசிக் கொண்டிருந்தனர். கனிகாவும் போனில் வீடியோ பார்த்து கொண்டிருந்தாள். நலன் புல்லட் சத்தம் கேட்டது. நிறுத்திவிட்டு வீட்டுக்குள் நுழைந்தான். சரசு, ஒரு ஆம்பளை வரா, அப்படியே உட்கார்ந்துட்டே இருக்கீங்க, மூணு பேர் எழுந்துறீங்க என அதட்டினார். ஆத்தா, நீ வேற ரொம்ப பேசாத, இப்ப என்ன மாமா தானே வராரு என்றாள் கனிகா. தமையா மாமியார் சேமியாவுக்கு பயந்து எழுந்தாள். மாமி நீங்க உட்காருங்க, நின்னுட்டே எப்படி ஃபில் பண்ணுவீங்க என்றாள் புவனா. நீங்க உட்கார்ந்து வேலையை பாருங்க, அம்மா சும்மா இருக்க மாட்டியா நீ, ஏதாவது சொல்லிட்டே இருக்கிறது. கனிகா போய் தண்ணி எடுத்துட்டு வா என்றான். தம்மையா எழப்போக, இங்கார உன் பேரு கனிகாவா, உன் வேலையை பாரு என்றான். தம்மையாவிற்கு கடுப்பாகியது. மாமியார் சேமியா ஏதாச்சும் சொல்ல போதுன்னு தான் எழுந்தேன், இவன் ரொம்ப தான் பேசுறான் என அவனை முறைத்தவாறு பேப்பரை பார்த்தாள். கனிகா தண்ணி கொண்டு வந்து கொடுத்துவிட்டு மறுபடியும் சென்று அமர்ந்தாள். என்ன சாப்பாடு? தமையா நிமிராமல் இருக்கவும், அடியே ஒருத்தி காதுலையும் விழலையா அவன் கேட்கிறது என சரசு அதட்டினார். தோசை என்றாள் தமையா முறைத்தவாறே. நலனுக்கு அவளின் கோபம் புரிந்தது. நான் போய் ட்ரெஸ் மாத்திட்டு வரேன், சாப்பாடு எடுத்து வை என்றவனை நிமிர்ந்து பார்த்தாள். அவனின் பார்வையோ கனிகாவிடம் இருந்தது. கனிகாவோ போனில் இருக்க, கனிகா உங்கிட்டு தான் சொல்றேன். மாமி கிட்ட நினைச்சேன் மாமா, அவ தான் ஏதோ வேலையா எழுதிட்டு இருக்கால, போ நீ தோசையை ஊத்து என்றான். சரியாக அந்த நேரம் மரகதமும் லலிதாவும் துணி பைகளோடு நுழைந்தனர். என்னக்கா கடத்தெருவுக்கு போயிட்டு வர மாதிரி இருக்கு? ஆமாண்டா, உங்க தாலி பிரிச்சு போடுற நாள் வருதுல, அதான் சாமான் வாங்க போக சொன்னுச்சு அம்மா. உன் மாமியா பொண்ணுக்கு புடவை அவங்க எடுக்கிறாங்களாம், மாப்பிள்ளைக்கு ட்ரெஸ் நீங்களே எடுத்து வைங்கன்னு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு போயிருக்காவோ, அந்த பணத்துல உனக்கு ஒரு பட்டு வேஷ்டி எடுத்தோம் என்றாள் நக்கலாக மரகதம். தமயந்திக்கு அம்மா ஆயிரம் ரூபாய் கொடுத்துச்சா? ஓ, நான் கொடுத்த பணத்தை இங்க கொடுத்துட்டு போயிட்டா என யோசித்தாள். ம் என நலன் மாடிக்கு சென்று விட்டான். லலிதா, கனிகா நான் ஒரு புடவை எடுத்தேன் பாரேன் என காட்ட அவளும் பல்லை காட்டியவாறு அதை கவனிக்க ஆரம்பித்தாள். மரகதமும் அவளுக்கு எடுத்த புடவையை காட்ட மூவரும் மாறி மாறி அதையே பார்த்து கொண்டிருந்தனர். நலன் ட்ரெஸ் மாற்றிய பின் கீழே இறங்கி டைனிங் டேபிளுக்கு போனான். கனிகா தோசை ஊத்தலையா? அச்சோ இத வரேன் மாமா என எழுந்தவளிடம், அதான் பொண்டாட்டி இருக்கால ஊற்றி கொடுப்பா, நீ எங்க போற என்றாள் மரகதம். தமையா நிமிர்ந்து நலன் பக்கம் திரும்பியவாறு எழுந்தாள். நீ உக்காரு, அவ ஏதோ அப்ளிகேஷன் எழுதிட்டு இருக்கான்னு கனிகாவை ஊத்த சொல்லிட்டு போனேன். புடவை பாக்குறது முக்கியமான வேலையா இப்ப? இல்ல மாமா என கனிகா எழ போனாள். ஏண்டா என் பொண்ணதா வேணாம்னு ஒதுக்கின, இப்ப என்ன பொண்டாட்டி மாதிரி சாப்பாடு போட கூப்பிடுற என்றாள் மரகதம். கனிகா இடத்தில் தமையா வந்த கடுப்பில் நலன் சற்று கடுப்பாகி எழுந்தான் டைனிங்கில் இருந்து. உட்காருங்க, இதோ வந்துட்டேன் என தமையா அவசரமாக எழுந்து ஓடினாள். சரசு, சாப்பிட உட்கார்ந்தவன் கிட்ட என்னடி பேச்சு பேசுற? அவனுக்கு பொண்டாட்டி இருக்கா, எதுக்கு கண்டவ சாப்பாடு போடணும்? ஐயா இப்ப புரியுதா எனத்துக்கு கல்யாணம் பண்ணுன்னு சொன்னேன்னு?
என்னதான் இருந்தாலும் உரிமைப்பட்டவ மாதிரி ஆகுமா? இந்தா உடனே எழுந்திருச்சு ஓடுறால என நீட்டி முழக்கினார். ம், என்ன உரிமைப்பட்டவ, ஒன்னும் இல்லாத வீட்டிலிருந்து வந்துட்டு என புலம்பினாள் மரகதம் மெல்ல. சத்தமாக பேசினால் நளனிடம் வாங்கி கட்ட வேண்டுமே. தமயந்தி தோசையை ஊற்றி எடுத்து வர அவனும் சாப்பிட ஆரம்பித்தான். காலையில் சுடிதாரில் தெரியவில்லை, இப்போது புடவையில் நன்கு தெரிந்தது கழுத்தில் இல்லாத செயின். அதை கவனித்தவன் புருவம் யோசனையில் முடிச்சு போட்டது. மறுபடியும் காணுமா இல்ல கழற்றி வச்சிட்டாளா என்று எண்ணி அவனுக்கு தோசை போதும் என்றதும் புவனா அருகில் சென்று அமர்ந்தாள் தமையா. ஆமா மாமி, உங்க செயின் எங்க? அம்மா அந்த டிசைன் தான் சொன்னேன் எனக்கு என்றாள் கனிகா. தமையா லேசாக முழித்து பிறகு கழட்டி வச்சிருக்கேன் என்றாள். கழுத்து பாரம் தாங்கலையா என்றாள் சட்டென்று லலிதா. இருக்கும் என்றாள் மரகதம். என்னத்துக்கு கழட்டி வச்சிருக்க என்ன சரசு கேட்டார். அது அறந்துட்டாத்த. ஓ, அதுக்கு என்ன, எனக்கு தெரிஞ்ச பத்தர் இருக்கார், போய் எடுத்துட்டு வா. காலையில் நீ போற அவசரத்துல மறந்துடுவ, நான் சரி பண்ணி வைக்கிறேன் நாளைக்கு என்றார் மாமியார் சேமியா. நலன் சாப்பிட்டு கை கழுவிய பின் ஹாலுக்கு வந்தான். தமையா, அச்சோ இப்ப என்ன செய்யறது? மாவுனா கூட அரைச்சு சமாளிச்சேன், இப்ப தங்க செயினுக்கு எங்க போறது என யோசித்தவள் சட்டென்று, அது வந்துங்கத்த, உங்க பையன்கிட்ட தான் கொடுத்துருக்கேன், அவரு சரி பண்ணி தரேன்னு சொன்னாரு என நளனை பார்த்து கண்களால் கெஞ்சிக் கொண்டே மாமியாரிடம் சொன்னாள். நலன் அவளை ஒரு மாதிரி பார்த்துவிட்டு மனதில், இவ என்ன என்னைய மாட்டி விடுறா, இதான் பேச வேண்டிய நேரத்தில் பேசுவதா என எண்ணி, ஆமாம்மா நான் பாத்துக்கிறேன் என வாசலுக்கு சென்றான். அப்பாடா தப்பிச்செடி, அடுத்து துரை கேட்க போறார் தமையா என்றது மனம். அத்தியாயம் பத்து. தமையா இரவு வேலைகளை முடித்தவாறே மனதில் கேள்வியும் பதிலுமாய் போராடி கொண்டிருந்தாள். ஐயோ, வீரமாக அந்த துரைக்கிட்ட செயின் இருக்குன்னு சொல்லிட்டேன், இப்ப போனதோ என்கிட்ட எப்ப கொடுத்தேன்னு கேட்க போறாரே என புலம்பினாள். அப்படி இப்படி நேரத்தை ஓட்டிவிட்டு தூங்குவதற்கு மாடிக்கு சென்றாள் மெதுவாக. அவளின் துரையோ பாயில் அமர்ந்து எதையோ எழுதி கொண்டே கால்குலேட்டரை தட்டினான். தமையா வேகமாக சென்று பாத்ரூமிற்குள் புகுந்தாள். அப்பாடா என பெருமூச்சு விட்டாள். பிறகு வேலைகளை முடித்து வெளியில் வந்தாள். அவன் குரல் கேட்பது போலவே இருக்க அவ்வப்போது திரும்பி திரும்பி அவனையே பார்த்தவாறு பாயை எடுத்து உதறி விரித்தாள். அவனோ அவள் வந்ததையே கண்டுகொள்ளாமல் அவனின் வேலையில் கருத்தாக இருந்தான். தமையா படுத்து கண்களை மூடினாலும் திரும்பி துரையை பார்த்த வண்ணம் இருந்தாள். என்ன ஒண்ணுமே கேட்கல, இன்னும் மறந்துட்டாரா? இல்ல இல்ல, அது எப்படி மறக்கும் என மண்டையை வெடித்தது அவளிற்கு.
நலனும் வேலை முடியவும் எழுந்து அறையின் விளக்கை அணைத்த பிறகு இரவு விளக்கை போட்டவாறு படுக்கைக்கு வந்தான். பத்து நிமிடங்கள் கடந்திருக்கும். நீங்க என்ன எதுவுமே கேட்கல இன்னும் என்றாள் பல ஒத்திகைகள் பார்த்த பின். என்ன கேட்க என்றான் மேலே பார்த்தவாறு. தெரியாதது போல கேட்காதீங்க, அதான் எப்ப என்கிட்ட செயின் கொடுத்தன்னு தான் என்றாள் அவன் பக்கம் திரும்பி. இருவரும் கட்டிலின் அந்த பக்கம் இந்த பக்கம் என படுத்திருக்க இடையில் பார்க்கும் தொலைவுதான். நானாவ என்கிட்ட கொடுத்தேன்னு அம்மாட்ட சொன்ன, நீ தானே சொன்ன, அப்ப நீயா தான் சொல்லணும் எப்ப கொடுத்தேன்னு என்றான் கழுத்தை மட்டும் திருப்பி அவளை பார்த்தவாறு. ஓ, நானா சொல்லலனா நீங்க கேட்க மாட்டீங்களா என்றாள் குரல் உள்ளே சென்றவாறு. அவளின் மனமோ, அடியே இப்ப அவன் கேட்கணுமா வேணாமா என்று கேட்டது கடுப்பாக. சரி சொல்லு, இப்ப என்ன ஆச்சு, மறுபடியும் காணாம போயிட்டா என்றான். இல்ல என அமைதியானவள் வேறு வழி இல்லாமல் காலையில் அம்மா வந்துச்சுல என நடந்ததை கூறினாள். ஓ, அது ரொம்ப பொக்கிஷமான செயின்னு சொன்ன, கழற்றி கொடுத்துட்ட. ம், ஆனா என்ன செய்யறது, அம்மா நிலைமையும் பாவமா இருந்துச்சு. அது என்ன யாருக்கோ செய்யவா கேட்டுச்சு. எனக்கு அதை காசா மாத்தி தரேன்னு சொன்னதால கழற்றி கொடுத்துட்டேன். ம், நீயும் என்ன மாதிரி தான் போல. புரியல, குடும்பத்துக்காக யோசிப்பத சொன்ன, அம்மா சொன்னாங்கன்னு யோசிக்காம கொடுத்துட்டியே, இப்போ என் வீட்டில் கேட்குறாங்களே என்ன செய்யறது? அதான் என்ன சொல்றதுன்னு தெரியாம உங்களை மாட்டிவிட்டேன், மன்னிச்சிடுங்க, நான் வேணும்னே சொல்லல என்றாள் சிறிய குரலில். சரி தூங்கு பாப்போம். திரும்பியவள் சட்டென்று அவன் பக்கம் திரும்பி, உங்களுக்கு கோபமே வரலையா? எதுக்கு? இல்ல உங்ககிட்ட சொல்லாம அம்மா கிட்ட செயினை கொடுத்துட்டு உங்களையும் தேவையில்லாம அத்தை கிட்ட மாட்டி விட்டுட்டேன், அதுக்கு தான். உன் பக்கம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்ட, அதை கேட்டுட்டு கோவப்பட எனக்கு தோணல, ரொம்ப யோசிக்காம படு, நான் பாத்துக்கிறேன் என கண்களை மூடினான். தமையாவுக்கு சத்தியமாக புரியவில்லை. என்ன மனுஷன் இவன், நான் அவனை ஒதுக்குறேன்னு தெரிஞ்சோ எனக்காக எல்லா விதத்துலயும் யோசிக்கிறானே. ஆண்டவா, என் கண்ணுக்கு ஏன் அவனை நல்லவனா காட்ட வேணாம், என்னால ஏத்துக்க முடியல என போராடினாள். அதே போராட்டத்தோடு எப்போது தூங்கினாலோ தெரியவில்லை, நன்கு தூங்கிவிட்டாள். காலையில் நலன் பேப்பர் படித்து கொண்டிருந்தான். மரகதம் ஒரு அறுந்து போன செயினை கொண்டு வந்து அவன் முன் வைத்தாள். தம்பி, நம்ம கனிகாவோட செயின் அறுந்துட்டு அதை மாத்தி கொடுப்பா என்றார். ம் சரிக்கா என பேப்பர் படிப்பதை தொடர்ந்தான். அவளுக்கு உன் பொண்டாட்டி போட்டிருந்த மாடலில் வேணுமாம், அது மாதிரி வாங்கிட்டு வா. நலன் மனதில் அது எப்படி இருக்கும்னு நான் அவ்வளவா பார்த்ததில்லையே என யோசித்தான். தமையாவும் அடுப்படியிலிருந்து கேட்டவாறுதான் நின்றாள். ஐயோ, இந்த விடாத கருப்பு மாதிரி விடாத செயின் போல எனக்கு என புலம்பினாள். லலிதாவும் அடுப்பில் நின்றதாள். பாத்தியா தமையா, அத்தாச்சி எப்படி நைஸா மாமா கிட்ட போறதுக்குள்ள செயினை மாத்த ஐடியா பண்ணுதுன்னு, விவரம் வந்தா இப்படி ஏதாச்சும் புடுங்காம போகாது என்றாள் மெதுவாக.
தமையா ஓ என்று மட்டுமே சொன்னாள். சரசு, அடியே சங்கிலி அறுந்து போயிட்டா பத்த வச்சு போட சொல்லு, அது என்ன புதுசாதான் மாத்தணுமா? ஏமா இந்த சங்கிலி அவ சடங்குக்கு இவன் போட்டதுதான், ரொம்ப நாளா போட்டுட்டு இருக்கா, ஏற்கனவே நாலு தடவை பத்த வச்சாச்சுமா. அதுக்கு என்னக்கா மாத்தி தரேன், ஆனா அந்த டிசைன் கிடைச்சா பாக்குறேன், இல்லனா வேற வாங்கிட்டு வரேன் என்ற நலன் பேச்சோடு பேச்சாக. மாமா, மாமி செயின் உங்ககிட்ட தானே இருக்கு, அதை கொண்டு போய் பார்த்து வாங்குங்க, எனக்கு அதுதான் பிடிச்சிருக்கு, ப்ளீஸ் மாமா என்றாள் கனிகா. நலன் ம் சரி சரி பார்க்கறேன் என்றான் பொதுவாக. என்னங்கடி புதுசா வாங்கினா கிராம் கூட போகும், அதுக்கு இவன் நாலு காசு போட்டு தானே வாங்கணும். ஏப்பா நலனா, இத்தனை நாள் தான் அக்கா தங்கச்சின்னு தம்பின்னு கணக்கு பார்க்காம செஞ்சுட்டு இருந்த, இனிமே உனக்குன்னு ஒருத்தி வந்துட்டா, அவகிட்ட கேட்டுட்டு செய் எதையும் சொல்லிப்புட்டேன் என்றார் சரசு. ஏமா நீதான் என்னைய பெத்தியா? அவனே எனக்கு மனசு நோகாம செய்யறான், நீ என்னன்னா உன் மருமகளுக்கு சொல்லி கொடுக்குறியா? பாருடா தம்பி, அப்பந்தான் சரியில்லை, ஏதோ நீயாச்சும் இருக்குன்னு நிம்மதியா இருக்கேன், அது பிடிக்கல நம்ம அம்மாக்கு. இப்ப நான் என்ன கேட்டேன்? பழைய சங்கிலிய மாத்தி கேட்டேன், அது பிடிக்கலன்னா விடு என அந்த செயினை எடுக்க போனாள். அக்கா பேசாம இரு, நான் மாத்தி தரேன் போ என அந்த செயினை கையில் எடுத்தான். எனக்கு மகன் ஒசத்தி மகள் ஒசத்தின்னு எல்லாம் இல்லடி, எல்லாரையும் சமமா தான் பாக்குறேன். என்ன இருந்தாலும் அவன் இத்தனை நாள் கஷ்டப்பட்டான், ஆள் இல்லாம சொத்தா போணுச்சு. ஆனா இப்ப அப்படி இல்ல. அந்த உள்ள இருக்காளே புதுசா வந்தவ, இன்னைக்கு வாயை மூடிட்டு இருக்கா, நாளைக்கும் இப்படியே இருக்க மாட்டா. அவ அவ புத்திசாலியா ஒதுங்கி போங்க சொல்லிப்புட்டேன். ஏதோ நல்லது கெட்டதுக்கு வாங்கணுமா கொடுத்தோமான்னு அளவா இருந்துகிட்டு என பொதுவாக சொல்லிவிட்டு எழுந்து சென்றார். லலிதா தமையாவை ஓரக்கண்ணால் பார்த்தாள். இவ சாதாரண ஆள் இல்லதான், நாளைக்கு என்ன இன்னைக்கே பேசுவாதான் என மனதில் எண்ணியதை நேரம் கழித்து மரகதத்திடமும் சொல்ல மறக்கவில்லை. அறையில் தமையா கிளம்பிக் கொண்டிருந்தாள். நலனுக்கு கேட்கலாமா வேணாமா என மாறி மாறி சிந்தனை வர இறுதியில் இங்காரே என்று அழைத்தான். கைப்பையை தேடிக்கொண்டிருந்தவள் ம் என்னங்க தொர என்றாள். மனதில் இத்தனை நாள் அழைத்ததை அவளை மறந்து. நலன் புருவத்தை சுருக்கி இங்கிட்டும் அங்கிட்டும் போனவளை கண்டு தொரையா என யோசித்தான். அவளின் மனமோ அவளை ஓரிடத்தில் நிற்க செய்தது. அவள் பேசியதை நினைவு கூர்ந்தவாறு நாக்கை கடித்து கண்களை மூடியவள் ஐயோ சொதப்பிட்டியது அம்மையா என திரும்பாமல் முழித்தாள். அவனும் அதை கிடப்பில் போட்டவாறு ஆமா அம்மா சொன்ன மாதிரி உனக்கு ஏதும் சங்கடம் இருக்கா? நான் கனிகாவுக்கு செயின் வாங்கி கொடுப்பதுல என கேட்டான். அச்சோ எனக்கு அதெல்லாம் ஒரு சங்கடமும் இல்ல. நீங்க சம்பாதிக்கிறீங்க, உங்க அக்கா பொண்ணுக்கு வாங்கி தரீங்க.
அதை போய் நான் என்ன கேட்கறது என்றாள் உடனே. ம் இல்ல, எனக்கு எதுவும் தோணல. அம்மா சொன்னதால உனக்கு எதுவும் மனசுல இருக்கான்னு கேட்கலாம்னு கேட்டேன். அப்படி ஏதாச்சும்னா என்கிட்ட நேரா கேளு, தப்பில்ல. நானும் விளக்கமா சொல்லிடுறேன். அக்கா வீட்டுக்காரரு சும்மா வாய் பேச்சுதான், அவரால் பெரிய உபயோகம் இல்லை. அதுக்கு பிஸ்னஸ் பண்றேன்னு சொல்றாரு, ஆனா உன்னையும் காணோம். அதுக்காக ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களை எப்படியோ போன்னு விட முடியுமா? எனக்கு வருமானம் இருக்கு சமாளிக்க, அதனால செய்றேன், அவ்வளோதான் என்றான். ஏன் அவளுக்கு விலக்கி சொல்ல வேண்டும் என யோசிக்காமல், ம் இல்ல இல்ல நான் எதுவும் நினைக்கல. நாளைக்கு என் தம்பி நல்லா சம்பாரிச்சா எனக்காக இப்படிதானே செய்வான் என்றாள் அவளுடைய ஏக்கத்தை வெளிப்படையாக. நலன் தன் பைக் சாவியை எடுத்தவன் அவளிடம் திரும்பி, கவலைப்படாத, என் அக்கா புருஷன் மாதிரி நான் பிறந்த வீட்டில் உன்னை எதிர்பார்க்க வச்சிட மாட்டேன் என கூறியவனை நொடி பொழுது மின்சாரம் தாக்கியது போல் பார்த்தாள். அதில் எத்தனை அர்த்தங்கள், எத்தனை இருமாப்பு! புருஷனுக்கே உரிய திமிர் அல்லவா? ஒரு பெண்ணிற்கு முக்கியமான ஒன்று இது. பிறந்த வீட்டில் எதிர்பார்ப்பின்றி குடும்பம் நடத்தும் புருஷன் அமைந்தால் அது கொடுப்பினை தானே. தமையா அப்படியே நின்றாள். அப்புறம் என ஆரம்பித்தவன் பேசியது காதில் விழாமல் நின்றவளை இரண்டு முறை இங்கரே இங்கரே என அழைத்த பிறகே நிதானத்திற்கு வந்தாள். ம் என்றாள் அவனை பார்த்து. மதிய நேரம் முடிஞ்சா வரியா நான் சொல்ற நகை கடைக்கு? உன் ஹாஸ்பிட்டல் பக்கம்தான். ஏன்னா உன் செயின் எனக்கு நினைவில்ல, அது மாதிரி கணிக்க ஆசைப்படுது. நீ வந்தா பார்த்து எடுக்கலாம். ம் வரேன். எந்த கடை? அவன் கூறவும் தலையை ஆட்டினாள். நலன் இறங்கி செல்லவும் தமயந்தியும் கிளம்பினாள். அந்த நோட் கண்ணில் பட அதை திருப்பி பார்த்தாள். நான் அறிந்தவரை என் குடும்பத்துக்கு செய்வதில் உனக்கு சங்கடம் இல்லைன்னு நம்புறேன். நன்றி மணவாளன் என எழுதியிருந்தான் அவளிடம் கேட்கும் முன்னே. தமையாவுக்கு ஆச்சரியம் அதிசயமுமாக இருந்தது. எப்படி என் மீது இந்த நம்பிக்கை வந்தது என. நலனுக்கு இரவு தமையா செயினை அம்மாவோட கஷ்டத்துக்காக கழட்டி கொடுத்ததால் அவனுக்கு தமையா அப்படி நினைக்க மாட்டாள் என்ற ஒரு நம்பிக்கை. நம்பிக்கைக்கு மிக்க மகிழ்ச்சி. இங்கேரே என பதில் எழுதினாள். இந்த இங்கேரேவில் ஏதோ ஒரு மேஜிக் இருப்பது போல் தோன்றியது தமையாவுக்கு.